22/10/2025 இன்று தொளார் ஊராட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு.என். பாலேந்திரன், திருமதி பி. ஷர்மிளா அவர்களின் அன்பு மகன் BS. நதீரன் அவர்களின் 12வது பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவேரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை உணவு வழங்கினார்கள். சகோதரர் BS. நதீரன் மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் பாட்டி இந்திராணி நரேந்திரன், அண்ணன் நரேன், அப்பா, அம்மா, குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
12வது பிறந்த நாள் காணும் நதீரன் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். எங்களுக்கு நீங்கள் நீண்ட ஆயுளோடும் தீர்க்காயுசோடும் இருக்க வேண்டும். எங்களுக்கு உணவளித்தமைக்கு மிக்க நன்றி. எங்கள் அறக்கட்டளை, அன்பின் அறக்கட்டளை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இன்னைக்கு பிறந்த நாள் வாழ்த்துகள். நீங்கள் நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும், கோடி கோடியாக நல்லா வாழணும். ரொம்ப நன்றி. சாப்பாடு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
இன்று 12வது பிறந்தநாள் கொண்டாடும் திரு பாலேந்திரன் சார், திருமதி ஷர்மிளா மேம் இவர்களின் மகன் நதீரன்விற்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.